என் தேவியானவள் குழந்தையானது ஐந்து பிள்ளை பிறந்திருக்கிறது, பெண் கிடையாது என்று பெண் உடுத்து உடையை போட்டு அழகு பார்க்கிறான்.
ஆ அஞ்சு. ஆமா. கிடையாது. உடையை அடா அடா அடா.
என் குழந்தைக்கு
ஆ ஐயா.
பார்த்தாயா என் தேவி உரைத்தது போல் ஐந்து பஞ்சபூதங்கள் உலகத்தை காக்கிறது.
ஆ அஞ்சு. ஆமாங்க.
நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி.
பூமி.
புரிகிறதா?
ஆமாங்க ஐயா.
அதுபோல் ஐந்து புத்திரர்கள் எங்களுக்கு வந்திருக்கிறது.
ஆ புத்திரர்கள் யார் யாரு?
என்ன தெரியுமா?
யார் யாரு?
விசு, விசுவாசன், ரோமனவள்,
விசு, விஸ்வாசன், ஊமனவன்.
ஏய், ருமணவன்.
அது ரோமனவள், பரஞ்சேட்டனன், இவன் தான் கடைசி பிள்ளை ராமன்.
அதான் ஊமனவன். ஆ பரசேஷன். ஆ அவனை தான் தேடிங்கிறேன். ராமன்
சூப்பர் சூப்பரா பாரு இவனை.
ராமன் எத்தனை ராமன் அடி.
எனக்கு
கண்மணி,
விசு, விசுவாசு, பரசேஷ, ருமணவன், ராமன். ராமன் புரிந்து கொண்டாயா
ராமன்
ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
தேவி, ஐந்து பிள்ளை பிறந்து விட்டது.
சாமி? ஆ ஆம் சாமி.
உங்கள் ஆசை தீர்ந்து விட்டதா? அப்படி என்றால்
பிள்ளைகளோடு ஆட வேண்டும், பாட வேண்டும், மனதில் வேண்டும் சாமி.
ஓ, உன் விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி
ஆமா.
அதுதான் சூப்பர்.
ஆ ஆ லல்லா.
என்ன பாட்டு?
தமிழா, ஏய் தமிழா, ஆடு ஆடு ஆடு.
தன்னனா தனனே தனனா நானே தனனா நானே தனனா நானே.
ஏய் மம்மி மம்மி,
கண்ணழகே கண்ணழகே முத்தழகே முத்தழகே கலைமானின் தோழழகே கவி கம்பன் பாட்டழகே உயிர் ஒன்று நான் தரவா
நல்லதா.
ஏய்
பாட்டோடு நீ தூங்க, மயில் ஒன்று நான் தரவா தோகை மேலே நீ தூங்க, மடி மீது தாளாட்ட மகாராணி வருவாள்,
தாலாட்டுற மாதிரி
தோள் மீது தாளாட்ட தென்றல் ஒன்று தருவாளா.
மம்மி,
கண்ணழகே கண்ணழகே முத்தழகே முத்தழகே
ஆடு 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 தமிழா ஆடு.
கோடை வெயிலிலே குடை பிடித்து காத்திருப்பேன்.
ஐயோ ஐயோ
ஓ கொட்டு மழையிலே கண்ணிமைக்கு உனை வைப்பேன். ஓ
மம்மி.
ஓ தூரம் நீ செல்ல மனம் துடித்து செல்ல.
நடுராத்திரி ஏந்து ஆட சொன்னாங்க குழந்தை என்ன பண்றது?
ஓ மேடை அமைப்பேன் தினம் மகிழ்ந்து மகிழ்ந்து அணைவேன். தாலாட்டு நான் பாட தனியாக நீ கேட்க நானாக தவம் இருப்பேன்.
நானாக தவம் இருப்பேன்.
ஏய் மாமே, ஏய் ஆடு ஆடு.
கண்ணழகே முன்னழகே முத்தழகே மலைமான் தோழழகே.
தமிழா, ஏய் ஏய்
ஆஹா, அற்புதம் அற்புதம் அற்புதம்.
ஏய்
ஏய்,
ஏய்
போயிட்டான்.
பார்த்தாயா?
சாமி,
அன்பிற்கு உண்டோ
அடைக்கலம் முன்பனே
ஆய்வாளர்.
உன்மணி பூசல் தரும்.
பூசல் தரும் சாமி.
அன்புக்கு விலை மதிப்பு ஏதுப்பா?
இல்லை சாமி.
ஏனென்றால்
தமிழா
ஆமாங்க.
சூடாக்குது மூத்திரம் பண்றது.
எங்கேயோ இருக்கும் சரியா
தமிழா, நாளைக்கு இன்ஸ்டா ஸ்டோரி தான்.
இதுதான் ஸ்டோரியே நாளி.
எங்கேயோ இருக்கும் சூரியனை கண்டு தாமரை மலர்கிறது, சந்திரனை கண்டு ஆ அதுபோல் தாமரைக்கு ஒப்பான இந்த கிராமத்தில் சூரியனுக்கு ஒப்பான எமது அன்பு மகள், எமது அண்ணன் பெற்றெடுத்த புதல்வி, அருமை குழந்தை
சூரியனை கண்டு மலர்கின்றது, அள்ளி அவிழ்கின்றது. ஆமாங்க. அதே போன்று ஆமா கிராமத்தில் ஆமாங்க புதல்வி, ஆமா
மாணிக்க மங்கலம்.
ஆ மாணிக்க மங்கலம்.
அந்த ஊர் பேர் சொன்னாவே மங்கலம் தான்.
ஆமா ஆமா
மங்களமான கிராமத்தில் எழுந்துள்ளிய என் அன்பு தந்தை இன்னும் அண்ணன் கேசவனுடைய மகளாக விளங்கும்படியான அன்பு சகோதரி இங்கே
ஆமா ஆமா கேசவன்
பேத்தி
அவன் பேத்திடா
பேச்சு பேச்சு.
பே.
தமிழரசி,
கனிமூஞ்சி.
அவங்க பேசுங்க. அவங்க பொண்ணு, உன் பொண்ணு அது?
தமிழரசி
ஓஹோ.
கௌரி குழந்தை சிலம்பரசன், சிலம்பரசன் கௌரி.
அவங்க புதல்வி
ஆஹ் அந்த வம்சத்தில் தோன்றிய குழந்தை தமிழ் அரசு. தமிழுக்கெல்லாம் அரசு இந்த அம்மா, தமிழுக்கே அரசு அந்த அம்மா, தமிழ் அரசு. இந்த மண்ணின் பெருமையை காப்பாற்ற வேண்டும் என்று அழைத்த பிள்ளை வரவில்லை என்று இந்த குழந்தை வந்து மானத்தை காப்பாற்றிருக்கிறது.
என்று ஆமா ஆமாங்க.
புரிகிறதா?
ஆமா.
இந்த குழந்தைக்கு எல்லோரும் ஒரு கர கரம் வந்து எழுப்பு.
சண்டையில வாய் மறந்தவரும்
சபையில கை மறந்தவங்களாம் எதுக்கு?
சண்டையில கை மறந்தவர்களும் சபையில வாய் மறந்தவர்களும் ஆமா, இந்த குழந்தை தைரியமா இருக்குன்னா இந்த குழந்தை பல்லாண்டு பல்லாண்டு பல நூறாண்டு காலம் அத்தனை கலைகளிலும் சிறந்து கல்வியில தேர்ச்சி பெற்று பட்டம் பெற்று ஆமா
ஆமாங்க, எதுக்கு பிரயோஜனப்பட மாட்டாங்க. பதினாறு பேருக்கு
தமிழா
நோயற்ற வாழ்வும் உலக செல்வத்தோடு ஐந்து பிள்ளைகளும் வாழ வேண்டும் என்று இதோ சிவம் ஜமதகினியும் சத்தியம் கனக தேவியும் வாழ்த்துகின்றோம். ஆசீராசி தேவி கண்மணி
சாமியா
சாமி.
முடிந்துள்ளவா?
ஏமா இந்த இந்த பையன் இந்த வந்துறான் ஊமனவன்.
ஆம் சாமி. ஏய் உம்மனவன்டா.
ராமண்டா ராமண்டா
ராம ராம
ராம
ராம
ஐயோ அழுகுறான்.
இன்னும் ஒரு ஆயிரம்
கண்மணி நாளைக்கு ஆகிறது. இப்போது சென்று உன் தாய் இருக்கிறது விடைபெற்று செல்ல வேண்டும்.
உங்க ஆள் ஆயிருக்கிறீங்களா? விடைபெற்று செல்லலாம் சாமி.
ஒரு ஓடி வரலாம்.